தருமபுரியிலிருந்து வத்தல்மலை வரை ஹீரோ பிரீமியம் பைக் வாடிக்கையாளர்களுக்கான ஜாலி ராலி ரைட் பயணம் நிகழ்ச்சி நடந்தது. ஹீரோ மோட்டோ கார்ப் மற்றும் தர்மபுரி ஸ்ரீகிருஷ்ணா ஹீரோ ஷோரூம் சார்பில் ஹீரோ பிரீமியம் பைக் வாடிக்கையாளர்களுக்கான ஜாலி மற்றும் ரேலி ரைட் பயணம் கொடியசைத்து துவக்கி வைத்தல் நிகழ்ச்சி தர்மபுரி ஸ்ரீ கிருஷ்ணா ஹீரோ ஷோரூம் முன்பு ஏப்ரல் 21ஆம் தேதி நடந்தது.
டுடேஸ் ரைடு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். சேம் டைம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆக்சுவலாக ஆஃப் ரோட் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வத்தல்மலையை செலக்ட் பண்ணோம். ஆக்சுவலாக கொஞ்சம் விண்டியாக இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் வத்தல்மலை போயிட்டு கூட பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ இருக்கிற சம்மருக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து கிளைமேட்டும் ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணலாம். அங்கே உங்களுக்கு ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்டீப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரைவ் பண்ணி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? All the very best sir.
இந்த நிகழ்ச்சிக்கு தர்மபுரி கிருஷ்ணா ஹீரோ ஷோரூம் நிறுவன தலைவர் ஆர் கோபி தலைமை தாங்கி ஹீரோ பிரீமியம் பைக் வாடிக்கையாளர்களின் ஜாலி மற்றும் ரேலி ரைட் பயணத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக தர்மபுரி கிருஷ்ணா ஹீரோ ஷோரூம் முன்பு துவங்கிய இந்த ஜாலி மற்றும் ரேலி ரைட் பிரீமியம் பைக் பயணமானது பல்வேறு கிராமங்கள் வழியாக வத்தல்மலை வரை சென்றது. பின்னர் அங்கு இதில் பங்கேற்ற ஹீரோ பிரீமியம் பைக் வாடிக்கையாளர்களுக்கு சைவம் மற்றும் அசைவ விருந்து வழங்கப்பட்டு அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஷோரூம் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
இருப்பது ஒரு லைஃப், அடிச்சு கச்சஸ். போனதெல்லாம் போகட்டும்டா, தேவையில்ல கேஸ். புடிச்சத செய்யறது என்னைக்குமே மாஸ். தினம் தினம் முக்கியமா நம்ம என்ன பீஸ். என்னைக்குமே படைச்சவன் சொன்ன நமக்கே மனசுல போராட துணிவு இருக்கே. சுத்தி பாரு சந்தோஷம் தான் கொட்டி கிடக்கே. வந்துருச்சு நம்ம காலம் ஏறி கலக்கே. கல்ல கண்டா நாய்கான் உழக்கல நான் நீகான். டென்ஷன் ஆக டைம் இல்ல இப்ப நம்ம கேமா. உள்ளுக்குள்ள பயரே தெரிச்சு ஓட்டு பியரே. பின்னால பேசுறவன் எல்லாம் கீஞ்ச டயரு. சில்லா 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 இரு எல்லா நாளும் சில்லா. தில்லா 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 இது நம்மளோட கில்லா. சில்லா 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 இரு எல்லா நாளும் சில்லா. தில்லா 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 இது நம்மளோட கில்லா. இருப்பதே ஒரு லைஃப், அடிச்சு கச்சஸ். போனதெல்லாம் போகட்டும்டா, தேவையில்ல கேஸ். புடிச்சத செய்யறது என்னைக்குமே மாசு. தினம் தினம் முக்கியம்பா நம்ம இன்னர் பீஸ். பாய் உதார்வானா மாட்டிக்காத வீணா, நம்மளோட வேலை பார்த்து ஊரு பேசுதானா. நம்மண்ட ஏசினா டைம் வராதுடா போனா, இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டா எல்லாம் வரும் தானா. மத்தவன மட்டம் தட்டி மேல வந்து நோயூ சத்துர கத்தட்டுமே தட்டி விட்டு டைம் பாஸ். வந்தா என்ன போனா என்ன யாரு என்ன சொன்னா என்ன, டக்கிட்ட தக்கிட்ட தக்கிட்ட தக் தக்கிட்ட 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 தக். சில்லா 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 இரு எல்லா நாளும் சில்லா சில்லா தில்லா தில்லா இது நம்மளோட சில்லா. சில்லா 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 இரு எல்லா நாளும் சில்லா தில்லா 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 இது நம்மளோட கில்லா.